அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 6, 7, 8 வகுப்புகளுக்குள்ள திறன் கணக்கு, இயல் 9, பகு எண்கள் மற்றும் பகா எண்கள். 20க்கும் 30க்கும் இடைப்பட்ட பகு எண்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பகு எண்கள், பகு எண்கள்னாவே இரண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருந்தால் அது பகு எண்கள். இப்போ 20க்கும் 30க்கும் இடையில கேட்டிருக்காங்க. அப்போ என்னென்ன பகு எண்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21, 22, 23 கிடையாது, ஏன்னா அது பகா எண். ஒன்றும் அந்த எண்ணு மட்டும்தான் வகுத்திகளாக இருக்கும். அடுத்து 24, 25, அடுத்து 26, 27, 28. 29 என்பது பகா எண் ஆயிடும். அது ஒன்றும் அந்த எண்ணு மட்டும்தான் அந்த நம்பரை வகுக்கும். ஆக 20க்கும் 30க்கும் இடைப்பட்ட பகு எண்கள் 21, 22, 24, 25, 26, 27, 28. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.